ஐயா, உங்களோட வீட்டை சுத்தி பார்க்கணும் அப்படிங்கும்போது ஒரு வரவேற்பறையிலேயே நிறைய போட்டோஸ் வந்து இந்த ஒரு ஒரு போட்டோவும் கதைகள் சொல்லுது, வரலாறு சொல்லுது, உங்களுடைய அரசியல் பயணத்தை சொல்லுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிற எல்லா போட்டோஸுமே இருக்கு. ஆனா அதுல ஒரு அஞ்சு பேரோட போட்டோ வரிசையா இருக்குங்க இல்லையா? நான் உங்களோட வரலாறை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுல அந்த அஞ்சு பேரும் உங்களுக்காக உயிரை விட்டவங்க இல்ல?
நொச்சிப்பட்டி தண்டபாணி வீட்டு முன்னாடி வந்து தீ குளிச்சாரு.
ஆஹ் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் ஒன்பதாம் தேதி.
ம்
நான் பிறகு அவர் இறந்த பிறகுதான் வந்தேன். சீர்காழியில் பேசுறதுக்கு வருவேன்னு எதிர்பார்த்து நான் வரலன்னு உடனே தீ குளிச்சிட்டான்.
ம் ஐயோ.
நான் இந்த தண்டபாணி அடக்கத்தை முடிச்சுட்டு ரெண்டரை மணி நேரம் பேசினேன்.
ம் ஆ
It was like the speech of Mark Antony அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பிரிண்ட் பேஜில் போட்டாங்க.
ம் ஓ
முடிச்சுட்டு போகிறேன், இடிமலை உதயம் அந்த மாதிரி தீ குளிச்சிட்டான் அப்படின்ன உடனே நான் தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்.
ம் ம்
நான் போகிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவன் உயிர் போயிடுச்சு. அண்ணன் வருவாரா வருவாரான்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான்.
ம்
நான் அவன் உயிர் போகிறதுக்கு முன்னாடி நான் போக முடியலை.
ம். இப்போ உங்களை திமுகல இருந்து நீக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த அஞ்சு பேரும் உயிரை விட்டுட்டாங்க, அதை கண்டிச்சு.
ஆமாம், சேலம் ஹாஸ்பிட்டலில் போய் பா பார்த்தேன்.
ம்
கண்ணுங்கெல்லாம் கருகி போயிருந்தது.
ம்
இப்படி பண்ணிட்டீங்களே ஐயா, உங்கள் மனைவி மக்கள்லாம் அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்களே, இப்படி பண்ணலாமா, என்னை நீக்கினா என்ன அப்படின்னு.
ம் ம்
இல்லையா, உங்களை நீக்கினா அது நியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்.
ம்.
சொல்லிட்டு நான் பார்த்துட்டு போனேன். மறுநாள் இறந்துட்டாரு.
உங்களுக்காக உயிரை கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களோட அரசியல் வாழ்க்கை மேல அவங்களுக்கு இருந்த அந்த அபிமானம் வந்து எந்த அளவுக்கு பெருசு இல்லையா? இல்ல?
அந்த பையன் கோவை காமராஜர் பாலன் இருக்கானே, கோவை மாநாட்டு அன்னைக்கு அவங்க தெருவில் ஒரு திருமணம், அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவன்.
ம் ம் ம்
அந்த திருமணத்துக்கு நான் போகும்போது வருங்கால முதல்வர் அண்ணன் வைகோ வருங்கால தலைவர்னு சொல்லி அவன் முழக்கம் விட்டான்.
ம்.
கன்னத்தில் அடிச்சு மேடையிலிருந்து தூக்கி கீழே எறிஞ்சேன் நான்.
நீங்க திருமண மேடையில இருந்து?
ஆமா ஆமா,
ம்
எப்படி சொல்லலாம் வருங்கால முதல்வர்னு.
ம்
அதனால அந்த மாதிரி சொல்றதெல்லாம் நான் விரும்பலை.
ஓகே.
அவன் தான் தீ குளிச்சு இறந்தவன். ஒரு டைம் மண்ணெண்ணெய் மேலே ஊற்றிட்டு தீ குளிச்சு இறந்துட்டான்.
ம்
அந்த குடும்பத்தை நான் காப்பாத்துறேன்.
அந்த மனைவி இளம் மனைவி இல்லைங்க அந்த மனைவி?
அவன் ஆமா ஆமா, இந்த பிள்ளைகள் இருக்கு, அவங்களுக்கு ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கேன்.
ம். ஓ. உயிரை மாச்சிக்கிறதெல்லாம் உச்சபட்ச கொடுமை. அத அந்த அன்பு, வெறித்தனமான அந்த அன்பை ஏத்துக்கிறதா திட்டுறதானே தெரியாது இல்ல?
இல்லை, நான் முதல்ல இதை பண்ண உடனே நீங்கள் யாராவது இனிமேல் தீ குளிச்சா நான் பிறகு தீ குளிப்பேன்னு எல்லாம் சொல்லி பார்த்தேன்.
ம். ம்.
ஆனால் அதை மீறி தான் மற்ற நாலு பேரும் தீ குளிச்சவங்க.
யார் வீட்டுக்கு வந்தாலும் வரவேற்பறையில அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு உங்ககிட்ட கேட்பாங்க இல்லையா அந்த டைம்ல?
அது கேட்பாங்க.
ம்.
கேட்டால் நான் சொல்லுவேன் நான்.
அடுத்தது உங்களோட வீடு இருக்கு, பெரிய வீடுங்கய்யா இல்ல?
ஆமாம் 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 ஆமாம்.
தூணெல்லாம் வச்சு பத்து அறைகள் அப்படின்னா எவ்வளவு பெரிய வீடு அந்த காலத்துல, பெரிய பணக்கார வீடு அப்படின்னு தான் சொல்லணும் அத. அந்த வீட்டுல உங்களுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் என்னென்ன இருக்கு ஐயா?
காமராஜர் முதலமைச்சரான உடனே
ம்.
முதல் தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தின் போது எங்க ஊருக்கு வந்தாரு.
ம். ம்.
பகல் உணவு எங்க வீட்டில்
ஓ.
முதலமைச்சருக்கு.
ஆ.
அவர் மாடியில போய் ஓய்வெடுத்தாரு.
ம்.
அப்ப நான் போனேன், போட்டோ போட்டோ எடுத்தோம்.
ஆ. ம்.
அதை நான் பத்திரப்படுத்தலை. அதுக்கு பிற்பாடு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த வீட்டுக்கு வந்தாரு ஐம்பத்தி ஏழுல.
ம். ம். ம்.
அவர் அவர் வந்து நான் காங்கிரஸை வளர்த்தேன், ஆனா அந்த காங்கிரஸ் இன்னைக்கு பெர்மிட் ராஜ்யம் ஆகி போச்சு, நீங்க காங்கிரஸை ஆதரிக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
ஐயா சொன்னா சார் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அந்த எலெக்ஷன்ல காங்கிரஸுக்கு வேலை செய்யலை.
ம். ம்.
நான் முதல் எலெக்ஷன் ஐம்பத்தி ரெண்டுல எட்டு வய எட்டு வயசு மாட்டு பெட்டிக்கே ஓட்டு போடுங்கள்னு மெகாபோன்ல ஒரு தெருவில் எல்லாம் சின்ன பையங்களை கூட்டிக்கிட்டு போய் கேட்டவன்.
ம். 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 நீங்க எட்டு வயசுலயே அப்ப தேர்தல் அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க.
ஆமா, நான் எட்டு அவங்க எட்டு வயசுல கிருஷ்ணதாஸ் காந்தி, மகாத்மா காந்தி பேரன் எங்க ஊருக்கு வந்தாரு.
ம். ஓ.
அப்போ அவரு வரப்ப ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி என்னை பேச வச்சாரு.
ம். ஆ.
எங்க ஆசிரியர்கள் ரெண்டு பேர் என்னை பயிற்சி கொடுத்து பூமி தானத்தை பற்றி, கடையெழு வள்ளல்களை பற்றி எழுதி கொடுத்திருந்தாங்க.
ம். ம். ம்.
அதான் மனப்பாடம் பண்ணியிருந்தேன்.
ம்.
அது இப்படி கையை உயர்த்தி பேசணும், இப்படி பேசணும்னு.
ம்.
ஒலிபெருக்கிக்கு முன்னாடி எட்டு வயசுல பேசினேன்.
ம். ம்.
அந்த பேச்சை அவர் மகாத்மா காந்தி பேரனுக்கு இந்தியில மொழிபெயர்த்துக்கு சொன்னாங்க.
ம்.
அவர் மறுநாள் காலையில என்னை தங்கியிருந்த வீட்டுக்கு கூப்பிட்டு விட்டாரு.
ம்.
என் கூட வர்றியா திருநெல்வேலிக்கு அப்படின்னாரு.
ம்.
ஆனா இல்லை, அவங்க வீட்டுல அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அது ஒரு அனுபவம். அந்த வீட்டுக்கு க கலைஞர் வந்து தங்கியிருக்காரு.
ஓ.
ஆமா, முதலமைச்சராக இருக்கும்போது அவர் தங்கியிருக்கிறாரு.
ம்.
குமாரசாமி ராஜா வந்திருக்கிறாரு.
ம்.
ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்திருக்காரு.
ம்.
இவங்கெல்லாம் முதலமைச்சர்களா இருந்தவங்க.
ம்.
ஜெயலலிதா அம்மா வந்து வந்தாங்க.
அந்த வீட்டுக்கு.
ஆமாம், வீட்டில்
இப்போ அந்த வீட்டுக்கு வராத தலைவர்களே இல்லைன்ற மாதிரி.
வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை பார்த்து என்னுடைய தாயை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ம். ஐயா, அந்த கலிங்கப்பட்டி வீட்டுல நீங்க சொல்றபடி பார்த்தா சாப்பாடெல்லாம் ஆயிக்கிட்டே இருக்கும் போல அடுப்பங்கரையில, இல்ல?
எப்போ யார் வந்தாலும் எங்கள் அம்மா வந்து அவங்களுக்கு சாப்பாடு போடாமல் அனுப்பாது.
ம்.
என்னை தேடி வந்தாங்கன்னா
ம்.
நான் தான் காலையில் சாப்பிடாமலே புறப்பட்டு போயிடுவேன்.
ம்.
போயிட்டு நைட்டில் வருவேன். அரசியலில் ஈடுபாடு வந்த பிறகு
அந்த சின்ன பையனா இருக்கும் போதே தெரியுங்களா ஐயா உங்களுக்கு? எட்டு வயசுல முதல்ல ஒலிபெருக்கியில அரசியலுக்காக ஒலி எழுப்பும் போதே நம்மளும் அரசியலுக்கு போயிடுவோம்னு நம்புனீங்களா அப்போ?
நான் அப்போ நினைக்கல. ஆனால் கூட்டத்தில் பேசுற அது கூச்சம் இல்லாமல் பேச முடிஞ்சது.
ஓகே.
அதான் முதல் மேடை எனக்கு.
மேதகு கூட இருக்கீங்க.
மேதகு தலைவரோட இருபத்தி மூணு நாள் இருந்தேன் வன்னிக்காட்டில். பெரிய யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது
திருக்குறளுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவுங்கய்யா?
படிக்கிற காலத்திலேயே திருக்குறள் படிக்க ஆரம்பிப்பேன்.
ஆ.
எங்கள் அப்பா வந்து திருக்குறள் தான் தினமும் படிப்பார்.
ம். ம்.
காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு. அவருக்கு அவ்வளவு பாடல்களும் தெரியும். எனக்கு கல்லூரிக்கு கடிதம் எழுதுனா அவர் ஒரு ரெண்டு திருக்குறளாவது எழுதியிருப்பார்.
ஓ.
ஆமாம், அந்த என் என்னுடைய தந்தையாரால் தான் வீட்டில் திருவள்ளுவர் படம் மட்டும்தான் இருந்தது, வேற எந்த தலைவர் படமும் இல்லை.
ம். ம்.
அவர் தலைக்கு மேலே அதை மாட்டியிருந்தார்.
ம்.
அது திருவள்ளுவர் மேலே, திருக்குறள் மேலே எனக்கு பற்றுதல் வர்றதுக்கு என்னுடைய அப்பா தான் காரணம்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குறள் எப்பயுமே அதுதான் என் மனசுல தோன்றும் அப்படின்னா? தூங்காமை, கல்வி, துணி.
தூங்காமை, கல்வி, துணிவுடைமை மூன்றும் நீங்கா நிலநாள்பவருக்கு.
அதோட அர்த்தத்தையும் உங்களுடைய வாயாலேயே சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா. இந்த மூணு ரொம்ப முக்கியம் இல்லையா இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு?
ஆமா, தூங்காமை, பொறுப்புக்கு வர்றவங்க, அரசியலுக்கு வர்றவங்க தூக்கத்தை துறக்கணும்.
ம்.
ஓய்வு எடுக்கணும்னு நினைச்சிட்டு தூங்கக்கூடாது. தூங்காமை, கல்வி, அது அறிவுடைமை.
கல்வி ரொம்ப முக்கியம்.
ஆமா, துணிவுடைமை, துணிச்சல், எதை பற்றியும் பயப்படக்கூடாது.
ம். ம்.
அந்த துணிச்சல் வேணும். உயிருக்கு துணிந்து செயலாற்றக்கூடிய மன துணிவு மிக அவசியம்.
ம்.
இம்மூன்றும் நீங்கள் நிலநாள்பவருக்கு, அரசர்களுக்கு, நில நாள்பவர்களுக்கு இந்த மூணு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அந்த குறளினுடைய அர்த்தம்.